Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி மாவிளக்கு தான் செய்ய போகிறோம். ஊரில் திருவிழா டைமில் எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரி செய்வாங்க. மாவிளக்கு செஞ்சு அதில் விளக்கேற்றி கோயிலுக்கு கொண்டு போவாங்க. எல்லார் வீட்லேயும் திருவிழா டைமில் இது ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ வெல்லம் உடச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா அடி கனமான அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. அரை கிளாஸ் தண்ணி விட்டு அடுப்பு மேலே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். வெல்லம் பாகு வந்ததுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிக்கும் போது தண்ணி அதில் தண்ணி ஒரு சொட்டு தண்ணி விட்டால் சுர்ருன்னு சவுண்டு கேட்குங்க. இல்லைனா ஒரு பிளேட்டில் தண்ணி விட்டுக்குன்னு அதில் ஒரு சொட்டு வெல்லம் கரைசலை எடுத்து விட்டால் கையில் தண்ணியில் தொட்டு எடுக்கிறப்போ கையில் ஒரு பீஸ் மாதிரி சாக்லேட் மாதிரி வரணுங்க. அது பாகு வந்ததுக்கு அர்த்தம். இப்போ பாகு வந்ததும் எடுத்து பக்கமாக வச்சுட்டு பச்சரிசியை தண்ணியில் ஊற வச்சு கழுவி தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஆற வச்சு மிஷினில் கொடுத்து அரைக்கணுங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அந்த பாகில் பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கைவிடாத இந்த களிக்கோலை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. ஆறிடுச்சுன்னா பதம் வராதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி பதம் வரும். தேவையான அளவு மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டு இந்த மாவு எல்லாத்தையும் பிளேட்டில் போட்டுக்கலாங்க. பிளேட்டில் போட்டு நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நாம் உருட்டி எடுத்து வச்சா மாவிளக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இந்த மாவை நம்ம பணியாரம் மாதிரி தட்டி எண்ணெயில் விட்டால் அதுவே பணியாரங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. தட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. நல்லா நைஸாக சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சிக்கணும். சூடாக இருக்கும். கையில் எண்ணெய் தடவிக்கின்னு பிசைஞ்சி நமக்கு எந்த ஷேப்புக்கு எந்த எவ்வளோ பெரிய உருண்டை வேணுமோ அந்த உருண்டைக்கு பிடிச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான மாவிளக்கு ரெடிங்க. எங்கள் அம்மா ரொம்ப சூப்பராக செய்வாங்க. இதை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தோசையும் ஊற்றி சாப்பிட்லாங்க. நீங்களும் உங்களுக்கு இது தேவைன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் சூப்பராக வரும். மாவிளக்கு போட்டு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனோன்னா ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.